தொழுபவர் சலாம் கொடுக்க முன்னர் தஷஹ்ஹுத் மற்றும் ஸலவாத் கூறியதன் பின்னர் கூறுவது நபி வழியில் அமையப்பெறும் பிரார்த்தனைகளில் நின்றும் உள்ளதுவே. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். ஆதாரம் அஹ்மத் இரண்டு இரண்டு ஒன்று ஒன்று ஒன்பது, அபு தாவூத் ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு, நசாயி ஒன்று மூன்று பூஜ்ஜியம் நான்கு. மேலும் அறிஞர் அல் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹீஹ் அல் ஜாமி கிரந்தத்தில் இரண்டாம் பாகம் ஆயிரத்து முன்னூற்றி இருபதாவது பக்கத்தில் இதனை சஹீஹ் என குறிப்பிட்டுள்ளார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புக்லி வ அஊது பிக மினல் ஜுப்ன் வ அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தித் துன்யா வ அஊது பிக மின் அதாபில் கப்ர். ஆதாரம் புகாரி ஆறு மூன்று ஏழு பூஜ்ஜியம். அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபன் யசீரா. ஆதாரம் அஹ்மத் இரண்டு நான்கு இரண்டு ஒன்று ஐந்து. மேலும் அறிஞர் அல் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதனை மிஷ்காத் அல் மசாபிஹ் கிரந்தத்தில் மூன்றாம் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காம் பக்கத்தில் சஹீஹ் என குறிப்பிட்டுள்ளார்கள்.